chiyaan vikram பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் டாப் 5 மிகச்சிறந்த நடிகர்கள் அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இரண்டாவது இடத்துல வருவார். ஏன்னா முதல் இடத்துல நம்ம உலகநாயகன் கமலஹாசன் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு அடுத்த இடங்களில் நம்ம suriya, தனுஷ், vikram எல்லாரும் இருந்தாலும் கூட விக்ரமோட அந்த நடிப்பு, அர்ப்பணிப்பு, திறமை, அவருடைய படங்களோட ஃபிலிமோகிராஃபியை பார்க்கும்போது தெரியும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவர் தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமாவே கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நடிகன், கலைஞன், இந்திய சினிமாவின் பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பாருங்க, அவருக்கு வந்து கமர்ஷியலாக வெற்றி படம் எதுவும் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற கவலை கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களாக ரசிகர்களுக்கு இருக்குது. ஏன்னா அவர் ஹிட்டு கொடுத்து 10 வருடங்களுக்கு மேலே ஆச்சு. அவர் கொடுத்த பம்பர் ஹிட் அப்படின்னா கடைசி படம் அது சங்கர் இயக்கத்தில் வெளியான அன்னியன் தான். எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சியாக இருக்கும். அதுக்கப்புறம் நடித்த எந்த ஒரு படங்களும் ஒரு பெரிய வைப்ரேஷனல் வெற்றி இல்லை அப்படின்னு தான் சொல்லும். இருமுகன் படம் பார்த்தீங்கன்னா ஒரு லேசாக ஓடுச்சு. அதே மாதிரி பொன்னியின் செல்வன் மிகப்பெரிய பிரம்மாண்டமான இண்டஸ்ட்ரி ஹிட்டு. ஆனால் அது ஒரு மல்டி ஸ்டார் படம், மணிரத்னம் படம். ஸோ இந்த காரணங்களால் வந்து விக்ரமுக்கு தான் அந்த படம் அப்படின்னு சொந்தம் கொண்டாட முடியாது. ஸோ அப்படி பார்க்கும்போது அன்னியன் தான். ஒரு காலத்தில் vikram தில், ஜெமினி, தூள், சாமி அப்படின்னு அதிரடி கமர்ஷியலாக இறங்கி வேற லெவலில் வந்து கொத்து புரோட்டா போட்டுட்டு இருந்தார். அவர் நடித்தாவே போதும்பா பம்பர் கிட்ட அப்படின்னு தான் அவருடைய ஃபிலிமோகிராஃபி. ஸோ இப்போது தூள் மாதிரி ஒரு படம் அமைஞ்சா vikram வேற லெவலுக்கு போயிடுவார் அப்படிங்கிறது எல்லாரோட எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இப்போ அப்படி ஒரு படமும் அமைஞ்சிருக்கான். அந்த படம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். சித்தா இயக்குனர் su arunkumar இயக்கத்தில் அவர் நடித்து முடிச்சிருக்க படம் தான் veera dheera sooran. மார்ச் 27ஆம் தேதி அடுத்த வாரம் உலகமெங்கும் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கான எதிர்பார்ப்புக்கு இன்னொரு மிக முக்கிய காரணம் படத்தில் வில்லன் நடிச்சிருக்கிற நம்ம sj suriya, அப்புறம் மலையாள ஆக்டர் suraj. ஸோ இப்படி 3 நடிப்பு அரக்கன்கள் படத்தில் என்ன பண்ணியிருக்க போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் சூர்யாவே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் முழு படம் பார்த்தேன், இந்த படம் எப்படி இருக்கும் vikram சாருக்கு அப்படின்னா தூள் மாதிரி இருக்கும். இப்போ தூள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா கமர்ஷியல், முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு மசாலா கமர்ஷியல் அப்படின்னா இந்த வீர தீர சூரனும் அதே மாதிரி தான். ஆனால் மசாலாவுக்கு பதிலாக கிளாஷான கமர்ஷியல் படம். ஸோ அடித்து சொல்லலாம், veera dheera sooran vikram சாருக்கு இது இன்னொரு தூள் அப்படின்னு sj சூர்யாவே ரொம்ப ரொம்ப சிலாகிச்சு போய் சொல்லிக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த படம் விக்ரமுக்கு தூள் மாதிரி வெள்ளி விழா படமாக, பம்பர் கிட் படமாக அமையும்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.